1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். நம்ம மனிதர்களிடத்துல நாடி தேடி போகிறோம் உதவிக்காக. ஆனா எந்த மனுஷனும் நமக்கு உதவி செய்ய முன் வருவதில்லை. பல பிரச்சனைகள் காரணமாக நம்ம போவோம். அவங்களுக்கு உதவி செய்ய திராணி இருக்கும், ஆனாலும் அவங்க வந்து உதவி செய்ய மனம் இல்லை அவங்களுக்கு. இப்போ இந்த மனுஷனை கூட கூட்டிட்டு கொண்டு போய் குளத்துல இறக்குறதுக்கு நிறைய பேருக்கு அந்த என்ன சொல்றது, தேவாலயத்துக்கு வரவங்க, பெதஸ்தா குளத்து அருகே வரவங்க எல்லாருக்கும் திராணி இருக்கும் கூட்டு போய் அவனை குளத்துல இறக்குறதுக்கு. ஆனா மனம் இல்லை, அந்த உதவி செய்வதற்கான மனம் எந்த மனிதர்களிடத்திலும் இல்லை. அதனாலதான் அவன் இத்தனை ஆண்டு காலமாக 38 ஆண்டு காலம் அவன் வந்து வியாதியோடு அந்த குளத்தின் அருகே படுத்து கொண்டு இருக்கிறான். அவனால எழுந்து போக முடியல, அதனால படுத்துட்டு இருக்கான். இப்ப இயேசு சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை அவனை சுகமாக்கிடுச்சு. எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அவர் வேற எதுவுமே செய்யல. அவன் அந்த வார்த்தையை கேட்டவொடனே அவனுக்குள்ள என்ன நடந்ததுன்னு தெரியல, அவன் எழுந்து நடக்கிறான். எப்படி ஆண்டவரே நான் நடக்க முடியும் அப்படின்னு அவன் எதுவுமே கேட்கல. அவர் சொன்னதுமே அவன் எழுந்து நடக்கிறான். அந்த விசுவாசம் அவனை குணமாக்கிற்று. இன்றைக்கு இப்படிப்பட்ட உதவி செய்ய ஆள் இல்லாத நிலையில நீங்கள் இருந்தீர்களானால் மனிதர்களை தேடி ஓடுவதை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. அது வந்து டைம் வேஸ்ட். எனக்கு இவ்வளோ இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை இருக்கு, ஏதாவது ஒரு மனுஷன் எனக்கு உதவி செஞ்சிட மாட்டானா, இந்த மனுஷங்கிட்ட போய் கேட்டா செய்வானா, அந்த மனுஷங்கிட்ட போய் கேட்டா செய்வானா அப்படின்னு சொல்லி மனிதர்களை நாடி தேடுவதை விட்டு விடுங்கள். அவங்க கிட்ட உதவி கேட்பதை விட்டு விடுங்கள். அது டைம் வேஸ்ட். உங்க பிரயாசம் வந்து வீணானதா போகும். அதற்கு நேரம் செலவிடுவதை விட்டுவிட்டு உங்கள் நேரத்தை கர்த்தரை நோக்கி பார்க்கறத செலவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேதத்தை வாசிக்கிறதுல செலவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை அவரால் சுலபமா தீர்த்து வைக்க முடியும். ஒரு வார்த்தையினால அதை மாற்றி போடுவார். இப்போ அவனை யாராவது ஒரு ஆள் தூக்கி கொண்டு போய் குளத்துல இறக்குனாதான் அவனுக்கு சுகமாகும். ஆனா இயேசு அதை சுலபமா ஒரு வார்த்தையினால எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையினால அவன் வாழ்க்கையை மாற்றினார். அது போல இன்றைக்கு யாருக்கு தெரியும், ஒரு வார்த்தையினால உங்கள் வாழ்க்கை மாறும். அந்த வேத வசனங்களை வாசிக்கும் போது ஒரே ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தை அந்த வேத வசனத்துலதான் இருக்கு. உங்கள் சூழ்நிலைக்கு தக்கபடி அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது உங்கள் சூழ்நிலையை மாற்றக்கூடிய அந்த வல்லமை உள்ள வார்த்தை அது உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவுவார். நீங்கள் மனிதர்களை நாடி தேடாதீர்கள், தேவனை நாடி தேடுங்கள். அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்யுங்கள். அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். அதுக்கப்புறம் யோவான் 8ஆம் அதிகாரம். இப்போ இயேசு தேவாலயத்துக்கு வந்து அவர் ஜனங்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். அந்த உபதேசம் பண்ணி கொண்டிருக்கும் போது இந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் என்ன பண்றாங்க, ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வந்து இயேசுக்கு முன்னாடி நிறுத்தி, இவ விபச்சாரம் பண்ணதை நாங்க பார்த்தோம், கையும் களமா இவளை பிடித்து கொண்டு வந்திருக்கிறோம், இவளுக்கு என்ன தண்டனை சொல்லுங்க, இவளுக்கு வந்து நியாயப்பிரமாணத்தின்படி பார்த்தோம்னா இவளை வந்து கல் எறிந்து தான் கொல்லணும், அதனால இவளை என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிட்டு வந்து இயேசு முன்னாடி நிறுத்துறாங்க. எதுக்காக அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து இயேசு முன்னாடி நிறுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதன் மூலமாக இயேசுவை குற்றப்படுத்தலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவங்க கூட்டிட்டு வராங்க. ஆனா இந்த இடத்துல இயேசு அவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாம கீழே குனிந்து தரையில ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார். அவருடைய விரலினால மண்ணுல ஏதோ எழுதிட்டே இருக்கிறாரு. இப்ப இவர் எந்த பதிலும் சொல்லாததுனால இந்த பரிசேயர்களும் வேதபாரகர்களும் ரொம்ப அதிகமா சத்தமிட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு திரும்ப திரும்ப அவரை தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப இயேசு நிமிர்ந்து அவங்கள பார்த்துட்டு ஒரே ஒரு வார்த்தை கேட்டாரு. யோவான் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். இப்ப இயேசு என்ன சொல்றாரு? உங்கள்கிட்ட யார்கிட்ட பாவமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க முதலாவது கல்லை எடுத்து அந்த பெண்ணை அடிக்கலாம். நம்ம பாவம் செஞ்சான்னு சொல்லி தானே அவளை கல்லெறியணும். அப்போ பாவம் செய்யாத ஒருத்தன் தான் அவளை வந்து கல் எறியணும். அதனால உங்கள யாரு பாவம் செய்யலையோ அவன் கல் எடுத்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாரு. இந்த இடத்துல இவங்களுக்கு எல்லாம் ஒரே ஷாக்கு. அவர் இப்படி சொல்லுவார்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம அவர் என்ன எழுதி கொண்டு இருக்கிறாருன்னு இவங்க வந்து யோசிச்சாங்களா எல்லாம் தெரியல. ஆனா ஒவ்வொருத்தரா வந்து பார்த்திருப்பாங்க, என்ன இவர் சொல்லிட்டு இவர் பாட்டுன்னு ஏதோ மண்ணில் எழுதினே இருக்கிறாருன்ட்டு. ஆனா அவர் என்ன எழுதிட்டு இருக்கிறாரு, அங்க சுத்தி நிக்கிறவங்களுடைய பாவங்களை அவர் எழுதி கொண்டிருக்கிறார். நீ இந்த பாவம் பண்ண பாத்துக்கோ, நீ இந்த பாவம் பண்ண பாத்துக்கோ. அவன் மனசாட்சியினால குற்றப்படுத்தப்பட்டானோ இல்லையோ, இயேசு எழுதுறதை பார்த்த உடனே அவனுடைய உள்ளம் குத்தப்பட்டு அந்த இடத்துல இருந்து ஓடுறான். ஐயோ ஆமா, நான் இந்த பாவம் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த இடத்துல அதிகாரம் இல்லை, இந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நேரம் நான் நின்னேன்னா என்னுடைய பாவத்தெல்லாம் இவர் புட்டு புட்டு வச்சிருவாருன்னு சொல்லி அவன் அங்கிருந்து ஓடுறான். இதே போல அந்த பெண்ணை யாரெல்லாம் குற்றப்படுத்தி கூட்டிட்டு வந்தாங்களோ எல்லாரும் அங்கிருந்து ஓடி போனாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு இயேசு நிமிர்ந்து பாக்குறாரு, அந்த இடத்துல யாரும் இல்லை. அந்த பெண்ணை யாரெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்களோ யாருமே அந்த இடத்துல இல்லை, அந்த பெண் மட்டுமே நின்று கொண்டிருக்கிறாள். இப்ப இயேசு கேட்கிறாரு, உன்னை யாரும் கல் எறியலையா அப்படின்னு கேட்கிறாரு. அவ சொல்றா, இல்லை ஆண்டவரே. அப்போ நானும் உன்னை கல் எறிவதில்லை, சமாதானத்தோட போ, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்றாரு. நானும் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன். அப்போ இயேசு எந்த அளவுக்கு ஒரு மனம் இரக்கமும் உருக்கமும் நிறைந்த தேவனா இருக்கிறார். அந்த பெண்ணுக்கு அவர் உதவி செய்யணும்னு அவசியமே இல்லை. ஆனாலும் அவர் இரக்கமே உருவான தேவனா இருக்கிறபடினால அந்த பெண்ணுக்கு அந்த இடத்துல இறங்குறார். அவ அந்த பெண் தன்னுடைய பாவத்தை உணர்ந்தாளா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஆனாலும் இயேசு என்ன சொல்றாரு, இனி பாவம் செய்யாதேன்னு சொல்றாரு. அப்போ இப்ப நான் உன்னை அடிக்க மாட்டேன் போ. அந்த பெண் அந்த அவளுடைய பாவத்தை உணர்ந்தாளா என்னன்னு தெரியல. ஆனா இயேசுடைய மன்னிப்பை பார்த்த உடனே அவ மனம் திரும்பியிருப்பா. இயேசு அவருடைய வார்த்தையை வந்து அவர் எப்படி பேசுறாரோ அந்த வார்த்தையை பார்த்த உடனே அவளுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் உண்டா இருக்கும். அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன். ஏன்னா அவ்வளவு பாவியா இருக்கிறா. ஏன்னா அவர் கல் எறியணும்னா கல் எறியலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் செய்ய மாட்டேன் அதை, இனி பாவம் செய்யாதேன்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு நீ பாவியா இருக்கலாம், ஆனா இனிமே நீ செய்யாத அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு ஒரு உதவி செய்து அனுப்புறார். இன்றைக்கு நீங்க ஒரு பாவியை போல மற்றவர்கள் முன்பாக கூனி குறுகி நின்று கொண்டிருக்கலாம். நீங்க பாவத்தை உணராம கூட இருக்கலாம். இன்றைக்கு உணருங்க, உங்களுடைய பாவம் என்னதென்று நீங்கள் உணருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருப்பீர்களானால் மற்றவர்கள் உங்களை வந்து ஏதோ ஒரு பழி சொல்லி உங்களை ஒரு பிரச்சனையில சிக்க வைக்கலாம்னு நினைச்சாங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள இருக்கிற பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசுவின் இடத்துல வரும்போது அவர் உங்களை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க ஒண்ணுமே செய்ய தேவையில்ல. அவர் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு இருதயத்துல விசுவாசித்தா போதும். உங்களுக்கு எதிராக யார் கிரியை செய்யறாங்களோ, உங்களுக்கு எதிரான ஒரு அம்பை யாரும் விட்டுருக்காங்க இல்லையா, அந்த அம்பை திரும்பி அவர்களுக்கு எதிராகவே அவர் திருப்பி விட வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறவர் நம்முடைய கர்த்தர். எந்த மனிதனும் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஒரு விஷயம் நம்ம நினைச்சுக்கணும், நீங்க கூப்பிடுறீங்களோ இல்லையோ, அவர் உங்களுக்கு உதவி செய்ய ரெடியா இருக்கிறாரு. அவரை மட்டுமே நோக்கி கூப்பிடுங்க. எந்த மனுஷனையும் எதிர்பார்க்காதீங்க. எங்க அப்பாவோ எங்க அம்மாவோ எங்க அங்கிளோ மாமாவோ சொந்தமோ பந்தமோ அண்ணனோ தம்பியோ, நோ, யாருமே உங்களுக்கு உதவி செய்ய முன் வர மாட்டாங்க. ஏன்னா யாருக்குமே உங்க மேல அக்கறை இல்லை. யாரும் உங்களை அவர் நேசிக்கிற அளவுக்கு நேசிக்கல. யாரும் அவர் உங்களுக்கு நன்மை நினைக்கிற அளவுக்கு அவர் யாரும் நன்மை நினைக்கல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய சுயத்தை மாத்திரம்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னா, நான் இனிமே கர்த்தரை மட்டுமே நம்ப போகிறேன், எந்த மனுஷனையும் நான் நம்ப போறதில்லை, நான் கர்த்தரை மட்டுமே நம்ப போகிறேன்னு உறுதியா நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க. எல்லா சூழ்நிலைகளும் எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமா இருக்கும்போது துதித்து பாடுங்க. கவலையோடு இருக்கும்போது பைபிளை எடுத்து வாசித்து ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இதுவரைக்கும் உதவி செய்த எபினேசர் இனிமேலும் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை ஏந்துவார், சுமப்பார், அவர் தப்புவிப்பார். கர்த்தர் நல்லவர்.